படிப்பு வேண்டாம், ஹோம்ஒர்க் வேண்டாம் என்று மாணவர்கள் பள்ளிக்கு போகாமல் அடம் பிடிப்பதை நாம் பார்த்திருப்போம். ஆனால் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் மூன்று மாணவர்கள் எடுத்த முடிவு பெற்றோரை மட்டுமில்லாமல் காவல்துறையையும் ஒரு கணம் திக்குமுக்காட வைத்துள்ளது. எங்களுக்கு படிக்க விருப்பமில்லை, நாங்க ஷேர் மார்க்கெட்ல சம்பாதிக்க போறோம், எங்களை தேடாதீங்க என்று சினிமா பாணியில் கடிதம் எழுதி வைத்துவிட்டு மூன்று மாணவர்கள் மாயமான சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செஞ்சியில் உள்ள ஒரு தனியார் பள்ளியில் படிக்கும் அந்த மூன்று மாணவர்களும் வீட்டில் யாருக்கும் சந்தேகம் வராதபடி வழக்கம் போல் கிளம்பியிருக்கிறார்கள். ஆனால் பள்ளிக்கு செல்லாமல் நேராக பேருந்து ஏறி சென்னைக்கு வந்துள்ளனர். அங்கே சென்னை எக்மோர் ரயில் நிலையத்திலிருந்து நேராக வடக்கே பஞ்சாப் செல்லும் ரயிலில் ஏறி தங்கள் கனவு உலகத்தை தேடி பயணத்தை தொடங்கியுள்ளனர். மாலையில் வீடு திரும்பாததால் பதறிப்போன பெற்றோர்கள் மாணவர்களின் அறையை சோதித்த போதுதான் அந்த அதிர்ச்சி கடிதம் சிக்கியது. கடிதத்தை படித்து நிலைகுலைந்த பெற்றோர்கள் உடனடியாக செஞ்சி காவல் நிலையத்தில் கண்ணீரோடு புகார் அளித்தனர். விஷயம் விபரீதமாவதை உணர்ந்த செஞ்சி போலீசார் சற்றும் தாமதிக்காமல் களத்தில் இறங்கினர். மாணவர்கள் கையில் செல்போன் இருப்பதை உறுதி செய்த போலீசார் சைபர் கிரைம் உதவியுடன் சிக்னலை டிராக் செய்தனர். கடைசியாக அந்த செல்போன் சிக்னல் சென்னை எக்மோர் ரயில் நிலையத்தில் காட்டியது. ஆனால் அங்குதான் ஒரு ட்விஸ்ட். எக்மோரில் ரயில் ஏறிய உடனேயே மாணவர்கள் தங்கள் செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துள்ளனர். இதனால் அவர்கள் எங்கு செல்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. செல்போன் அணைக்கப்பட்டாலும் போலீசார் தங்கள் விசாரணையை விடவில்லை. எக்மோர் ரயில் நிலையத்திலிருந்து அந்த நேரத்தில் புறப்பட்ட ரயில்களின் விவரங்களை சேகரித்தனர். மாணவர்கள் வட மாநிலத்தை நோக்கி செல்லும் ரயிலில் ஏறியிருக்கலாம் என்பதை யூகித்த செஞ்சி போலீசார் உடனடியாக ரயில்வே பாதுகாப்பு படையினரை தொடர்பு கொண்டனர். அந்த ரயில் அடுத்து நிற்கக்கூடிய முக்கிய ரயில் நிலையமான ஆந்திர பிரதேசத்தின் விஜயவாடா ரயில்வே போலீசாருக்கு தகவல் பறந்தது. மாணவர்களின் அங்க அடையாளங்கள் மற்றும் புகைப்படங்கள் மின்னல் வேகத்தில் WhatsApp மூலம் பகிரப்பட்டன. விடியற்காலை நேரம் விஜயவாடா ரயில் நிலையம். செஞ்சி போலீசார் கொடுத்த தகவலின் அடிப்படையில் ஆந்திர ரயில்வே போலீசார் ஒவ்வொரு பெட்டியாக தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். போலீசாரின் இந்த துரித நடவடிக்கைக்கு பலன் கிடைத்தது. பெற்றோருக்கும் தெரியாமல், எதிர்காலம் என்னவென்றே புரியாமல் பஞ்சாப் நோக்கி பயணித்த அந்த மூன்று மாணவர்களையும் விஜயவாடா போலீசார் பத்திரமாக மீட்டனர். தகவல் அறிந்து நிம்மதி பெருமூச்சு விட்டனர் மாணவர்களின் பெற்றோர்கள். தற்போது செஞ்சி போலீசார் மாணவர்களை அழைத்து வர ஆந்திரா விரைந்துள்ளனர். சமூக வலைத்தளங்களில் வரும் வீடியோக்களை பார்த்துவிட்டு படிப்பை விட ஷேர் மார்க்கெட்டில் ஈஸியாக பணம் சம்பாதிக்கலாம் என்ற தவறான எண்ணம் மாணவர்கள் மத்தியில் விதைக்கப்பட்டுள்ளதையே இந்த சம்பவம் காட்டுகிறது. சிறுவயதில் வீட்டை விட்டு வெளியேறுவது எவ்வளவு ஆபத்தானது என்பதை மாணவர்கள் உணர வேண்டும். அதே சமயம் தங்கள் பிள்ளைகள் மொபைலில் என்ன பார்க்கிறார்கள், யாருடன் பேசுகிறார்கள் என்பதை கண்காணிக்க வேண்டிய கடமை பெற்றோர்களுக்கும் உள்ளது. நல்ல வேளையாக போலீசாரின் சமயோசித புத்தியால் இந்த மூன்று மாணவர்களின் எதிர்காலம் இன்று காப்பாற்றப்பட்டுள்ளது.